TASMAC சம்பந்தமான நிறைய இடங்கள்ல இடி அதிகாரிகள் ரைடு போறதை நம்ம பார்க்க முடியுது. இந்த ரைடுனால திமுகவின் ஆணி வேற அசைச்சு பார்த்துட்டாங்க, ஆட்டி பார்த்துட்டாங்க இடி அதிகாரிகள் அப்படின்னு ஏகப்பட்ட செய்திகள் உலா வருது. சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை இடி அதிகாரிகள் நெருங்கிட்டாங்க, வெகு விரைவில் திமுகவின் முக்கிய புள்ளிகள் கைது செய்யப்படுவாங்க அப்படின்னு ஏகப்பட்ட வதந்திகளும் செய்திகளும் மீடியா ஃபுல்லா ஓடிட்டு இருக்கு. அமலாக்கத்துறை சம்பந்தப்பட்ட ஊழலையும் குற்றத்தையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு போராடுறாங்களா, இல்ல தேர்தல் நேரம் அதனால அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டை எக்ஸிக்யூட் பண்றாங்களா அப்படின்னு ஏகப்பட்ட குழப்பங்கள் மக்கள் மத்தியில் நிலவிட்டு இருக்கு. கொஞ்ச நாளாவே ஒரே பிரேக்கிங் நியூஸாக தான் போயிட்டு இருக்கு. எதை பத்தின பிரேக்கிங் நியூஸ்னா, இடி டிபார்ட்மெண்ட் வந்து ரைடு போயிட்டே இருக்காங்க, நிறைய விஷயங்களை கண்டெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. சமீபத்தில் தமிழ்நாட்டில் ஒரு 3 பேர் தான் எல்லார் காதுலையும் விழுந்துட்டே இருக்கு. ஒன்று ரத்தீஷ், இன்னொன்று விஷாகன், இன்னொருத்தர் ஆகாஷ் பாஸ்கரன். இவங்க 3 பேரை சுற்றி தான் இன்னைக்கு இந்த ஒட்டுமொத்த இடி ரைடுமே நடந்துட்டு இருக்கு. எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த இடி ரைடுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தமே இல்லை, அதனால வந்து இது வந்து வெறும் கண் துடைப்பு தான் அப்படின்லாம் சொல்லி பத்திரிகையாளர்கள் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் அதை எல்லாத்தையும் உடைக்கிற விதமாக டைரக்டா இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ரத்தீஷ் சம்பந்தப்பட்ட இடங்கள்லையும் ஆகாஷ் பாஸ்கரன் சம்பந்தப்பட்ட இடங்களையும் இவங்க ரைடு போனாங்க. ரைடுக்கு போன இடத்துல தான் வீட்டுக்கு பின்னாடியே சில டாக்குமெண்ட்ஸ் வந்து கிழிச்சு போட்டிருந்தாங்க. அந்த டாக்குமெண்ட்ஸ்ல வந்து பிரதர்னு போட்டு நம்ம எங்கெங்க கொள்முதல் பண்ணணும், என்னென்ன பாட்டில்ஸ் வாங்கணும், எதுக்கு விற்கணும், அதே போல 2024 தேர்தலுக்கு வந்து ஃபண்ட்ஸ் தேவைப்படுது, அதனால இவ்வளவு டார்கெட்லாம் கொடுத்துருந்தாங்க, இப்படி ஏகப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் வந்து நாங்கள் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாமே அவங்க ரைடுக்கு போன இடத்துல கிடைச்சதுன்னு சொல்றாங்க. இதுல பாயிண்ட் நம்பர் 1, பல கேள்விகள் இருக்கு. என்னைக்குமே இந்த குற்றச்சாட்டு ஊழல் இது எல்லாத்தையுமே மக்களுக்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும், அது வந்து யாருக்கும் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆனா முதல் கேள்வி என்ன அப்படின்னா, ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு ரைடு வர்றாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே தான் வச்சிருக்கக்கூடிய மறைச்சிருக்கக்கூடிய எல்லா ஆதாரங்களையும் அழிச்சு வீட்டுக்கு பக்கத்திலேயே போட்டிருப்பாரா அப்படின்றது முதல் கேள்வி. இதை தாண்டி இவங்க செய்த தவறு என்ன அப்படின்னா, தங்கள் மேல ஒரு ரைடு வருது, அந்த ரைடுக்கு என்ன பண்ணணும், எதிர்கொண்டு நாங்கள் இதெல்லாம் கரெக்டாக அக்கௌண்ட்ஸ் வச்சிருக்கோம், இது எல்லாமே நாங்கள் நேர்மையாக சம்பாரிச்சது அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனால் என்ன பண்ணாங்க, இந்த ஆகாஷ் பாஸ்கரன் ரத்தீஷ் இவங்க 2 பேரும் திமுக குடும்பத்துக்கு நெருக்கமானவங்களும் இன்னொருத்தர் திமுக உறவினராகவுமே இருக்கிறாரு. இவங்க உடனே தலைமறைவாயிட்டாரு, ஒருத்தர் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிட்டாரு அப்படின்னு செய்திகள் வந்துட்டு இருக்கு. இன்னும் அத்தன்டிகேட்டான நியூஸ் என்னன்னு தெரியல. திடீர்னு ஒரு 5 படத்தை தயாரிப்பு செய்யறாங்க, ஒவ்வொரு படமும் கிட்டத்தட்ட 100 கோடிக்கு மேல போகுது. அப்ப இந்த பணம் எப்படி சமீபத்தில் வந்தது அப்படின்னு எல்லாருமே யோசிப்பாங்க. டான் பிக்சர்ஸ் அப்படின்றத பாத்தீங்க அப்படின்னா அந்த லோகோலேயே வந்து சன் இருக்கு. உடனே இப்ப எல்லாரும் அதை எப்படி ரிலேட் பண்றாங்கன்னா, இது வந்து இன்றைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு நெருக்கமானவர், இவர் அவரோட உறவினர், அவர் பேர்ல தான், அவர் பினாமில தான் இவர் வந்து இந்த பிக்சர்ஸ் ஆரம்பிச்சிருக்காரு, அவங்க தான் இதுல பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த பணம் எல்லாமே அவங்க சொந்தமா சம்பாதிச்ச பணம் கிடையாது, TASMACல இருந்து முறைகேடாக சம்பாதிச்ச பணத்தை உங்க சினிமாக்குள்ள போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி இடி அதிகாரிகள் சுத்தி சுத்தி ரைடு போயிட்டு இருக்காங்க. இந்த ரைட்ல ஒருத்தர் 2 பேரோட நிக்கல, கிட்டத்தட்ட அடுத்தடுத்த லிஸ்ட் படி வந்துட்டே இருக்காங்க. இப்ப டிராகன் படத்துல நடிச்ச அந்த நடிகையுமே இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க. 35 லட்சம் அவங்க வந்து பார்ட்டியில் அட்டன் பண்றதுக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்லாம் சொல்லப்படுது. இது வரைக்கும் என்ன அதிகாரப்பூர்வமான தகவல் நமக்கு தெரியல, ஏன்னா எப்பவுமே அரசல் புரசலா வருது. இப்படி அரசல் புரசலான தகவல் வர்றதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் கூட சமீபத்தில் கேட்டாங்க, இடி அதிகாரிகள் ஒரு வீட்டுக்குள்ள போறாங்க அப்படின்னா உடனடியாக பிரேக்கிங் நியூஸ் போட்டு எல்லா சேனலும் லைவ் காமிச்சு முன்னாள் அமைச்சர் வீட்டில் ரைடு, முன்னாள் எம்எல்ஏ வீட்டில் ரைடு, அப்படின்னு யாருமே சொல்றாங்க. இடி அதிகாரிகள் உள்ள போறதெல்லாம் காட்டுவாங்க. ஆனா அவங்க வெளியில வரும்போது எவ்வளவு பணம் எடுத்துட்டு வந்தாங்க, முறைகேடா எவ்வளவு பணம் சம்பாரிச்சாங்க, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எடுத்தாங்க, என்னென்ன தவறுகள் இழைக்கப்பட்டது, இதை எதையுமே யாரும் சொல்றது இல்லை. இது வந்து இடி டிபார்ட்மெண்ட் மேல தான் நம்ம குற்றச்சாட்டு சொல்லணும். உடனே திமுக என்ன பதிலடி சொல்லுதுன்னா, எங்களோட அரசியலை எதிர்கொள்ள முடியாம சமாளிக்க முடியாம இவங்க வேண்டுமென்றே திட்டமிட்டு எங்க மேல காழ்ப்புணர்ச்சியை கொண்டு வர்றதுக்காக இது இப்படி பண்றாங்க, மக்கள் மீது அவப்பேரை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. இதே போல இன்னொரு ரைடு இது வந்து அமலாக்கத்துறை நடத்துச்சு. ஆனா இங்க இருக்கக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறை, அதாவது ஸ்டேட் கவர்மெண்டோட பவர்ல இருக்கக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சேவூர் ராமச்சந்திரன் அதிமுகவை சார்ந்தவர், அவர் வீட்டுக்கு ரைடுக்கு போனாங்க. உடனடியாக எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியில பண்றாங்க, இது எங்க மேல இருக்கக்கூடிய வெறுப்புல பண்றாங்க. மக்கள் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்க்குறீங்க, திடீர்னு பல நூறு கோடி சொத்து சம்பாதிச்சிடுறீங்க, உங்க வீட்டில் இடி அதிகாரிகள் ரைடு வந்தா அது என்ன அரசியல் காழ்ப்புணர்ச்சி? ஏன் அப்புறம் அமலாக்கத்துறை இருக்கு, எதுக்காக லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்கு? வந்தா நேரடியாக எதிர்கொள்ளணும். ஒரு ரைடு இல்லை, தினமும் கூட என் வீட்டுக்கு நீ ரைடு வா, ஆனால் எங்கள்கிட்ட எந்த விதமான முறைகேடான பணத்தையும் நீ எடுக்க முடியாது அப்படின்னு சேலஞ்ச் பண்ணீங்கன்னா நீங்க ஒரு நேர்மையான அரசியல்வாதி, நேர்மையான தலைவர்கள்னு சொல்லலாம். இருக்கக்கூடிய முதலமைச்சரும் சரி, எதிர்க்கட்சி தலைவரும் சரி, எதுக்கு எடுத்தாலும் இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக, அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை. நீங்க தப்பு பண்ணனா எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும்? நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, ஒரு அரசியல் வந்து முறைகேடா பணம் சம்பாரிச்சிட்டீங்க அப்படின்னா உங்க மேல வந்து பழி சுமத்தலாம், உங்க மேல நடவடிக்கை எடுக்கலாம். இதை எல்லாத்தையும் மக்கள் பார்த்து பார்த்து சலிச்சு போயிட்டாங்க. நம்ம பல வீடியோக்களை சொல்லியிருக்கோம். இன்னைக்கு மக்கள் எல்லாமே ரொம்ப ஷார்ப்பா இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தர் கையிலையும் யூடியூப் இருக்கு, சோசியல் மீடியா இருக்கு. அதுல எல்லாருமே என்னென்ன மாத்தி பேசுறாங்க, என்னென்ன பொய் பேசுறாங்க அப்படின்றத அலசி ஆராயிற அளவுக்கு மக்கள் பக்குவப்பட்டுட்டாங்க. இன்னும் ஒரு சில மக்கள் மட்டும்தான் சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டுட்டு அரசியல்னா என்னன்னு தெரியாம இருக்கிறாங்க. அதனால ரொம்ப நாளைக்கு இப்படி ஏமாத்த முடியாது. இதுல பல பேரை நம்ம குற்றம் சாட்ட வேண்டியிருக்கு. இடி டிபார்ட்மெண்ட் ப்ராப்பரான ஒரு ரைடு நடத்திருக்கா அப்படின்னு பார்த்தா இதுல அவ்வளவு பேர் இன்வால்வ்டு, திமுகவின் முக்கிய புள்ளிகள் இன்வால்வ்டு இப்படிலாம் சொல்றாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அவரோட தலைமையில் இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் 300 கோடி அதுல ஊழல்ல வந்து ஈடுபட்டார். இதே மதுபான வழக்குல 300 கோடியில் ஈடுபட்டாருன்னு சொல்லி அவரை கிட்டத்தட்ட 500 நாளுக்கு மேல சிறையில வச்சாங்க. இப்ப 1000 கோடிக்கு மேல கிட்டத்தட்ட சமீபத்தில் இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இந்த நொடி 3000 கோடி வரைக்கும் ஊழல் நடைபெற்றிருக்கு. எப்படி ஊழல்னா, பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா 10 ரூபா விற்கிறது, எக்ஸ்ட்ரா ஸ்டிக்கர்ஸ் அடிக்கிறது, நைட்டு வந்து பிளாக்ல விற்கிறது, இப்படி பல முறைகேடுகள் நடந்து 3000 கோடி வரைக்கும் போயிருக்கு. அந்த பணத்தை தான் எடுத்து இவங்க வந்து பல சினிமா துறையில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ மக்களுக்கு வெளிப்படையாக சொல்லுங்க, நாங்கள் இந்தந்த விஷயத்தை பிடிச்சிருக்கோம், இவ்வளவு பணம் எடுத்திருக்கோம், இதில் இவங்கவங்க இன்வால்வ்டு, இவங்க மேலே துரிதமான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா மக்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வரும். இனி தப்பு செய்யக்கூடிய எல்லாரும் பயப்படுவாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இதே போல 2016 ஆர்கே நகர் தேர்தல் நடந்துச்சு. அந்த தேர்தல் நடக்கும்போது என்ன பண்ணீங்க? முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர், பல முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக அமைச்சர்கள் வீட்டில் ரைடு போனீங்க. நோட்டில் எழுதி வச்சிருந்தாங்க, இவங்களுக்கு 2000, அவங்களுக்கு 4000 இப்படி நம்ம கொடுத்தோம் அப்படி பல பேர் அதில் அடிபட்டுச்சு.
அந்த வழக்கு என்னாச்சு? கிட்டத்தட்ட 9 ஆண்டுகள் நிறைவேறிடுச்சு. இன்னைக்கு அவங்க கூட நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்க. அப்ப அந்த வழக்கை எடுத்து நீங்க பேசணும்ல, அதுக்கும் இவ்வளவு துரிதமா நீங்க செயல்படுங்க. இப்ப இது திமுக இன்வால்வ் ஆயிருச்சு, நீங்க திமுக அட்டாக் பண்றீங்க அப்படின்னு கிடையாது. நேர்மையான முறையில் மக்களுக்கு புரியும் வகையில் நீங்க எல்லா நடவடிக்கைகளையும் செய்யணும். இப்ப இந்த விஷயத்துல அதிமுக ரொம்ப மௌனம் காக்குது, அமைதி காக்குது. ஏன்? 2011ல இருந்து 21 வரைக்கும் அவங்க ஆட்சி நடத்தினாங்க. ஆட்சி மட்டுமா நடத்தினாங்க, செழிப்பா இருந்தாங்க. அது எல்லாருக்குமே மக்களுக்கு புரியும். அப்ப அதிமுக இதுல ஏன் அமைதி காக்குது? இவங்க கூட கூட்டணியில இருக்கோம், நம்ம அமைதியா போயிட்டோம்னா நல்லது, இதை பத்தி நம்ம எதிர்த்தும் கருத்து சொல்ல வேணாம், அமைதியா போய்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதே போல இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, திமுக மேல 1000 குற்றச்சாட்டுகள் இப்ப வந்துட்டு இருக்கு, அவங்களுக்கு 1000 பிரச்சனைகள் இப்ப வந்துட்டு இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் அதிமுக என்ன மாதிரி விமர்சனம் பண்ணுதுன்னா, வெகு விரைவில் திமுகவின் ஆட்சி கலைக்கப்பட போகிறது. ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு நம்ம ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தணும். உங்க ஆட்சிக்கு கீழேயுமே பல ஊழல் புகார்கள் இருக்கு, குற்றச்சாட்டுகள் இருக்கு, வழக்குகள் நடக்குது. நீங்க BJP வந்து அவ்வளவு லேசா நினைக்காதீங்க, அவ்வளவு லைட்டா எடுத்துக்க முடியாது. உடனே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, BJPக்கும் அமலாக்கத்துறைக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க, BJPக்கும் அமலாக்கத்துறைக்கும் சம்பந்தம் கிடையாதுல. அப்ப இதே போல அதிமுக அமைச்சர்கள் செய்த ஊழல் குற்றச்சாட்டு வழக்குகள் நிலுவையில் இருக்குல்ல, அதுக்கும் இதே துரிதமா செயல்பட்டு உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். இப்ப மக்கள் எல்லாத்தையும் பரபரப்பா வச்சிருக்கணும்ல. நம்ம தான் சொல்லுவோம்ல, பிரேக்கிங் நியூஸ் போட்டு ஹாட் டாபிக்கா சொன்னாதான் மக்கள்லாம் செய்திகள் பார்ப்பாங்கன்னு சொல்லி சிவகார்த்திகேயனை வளையத்திற்கு கொண்டு வரார்களா, இந்த நடிகர் மாட்டுகிறாரா, அந்த நடிகர் விசாரிக்கப்படுவாரா, இப்படின்னு ஏகப்பட்ட தம்ப்நெயில்ஸ் போட்டு இப்ப சிவகார்த்திகேயனை இந்த அரசியலுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. என்ன காரணம்னா, பராசக்தின்னு ஒரு படம் நடிக்கிறாரு, அந்த படத்தை இதே டான் பிக்சர்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க. இந்த படத்துல வந்து பணம் எப்படி வந்துச்சு, சிவகார்த்திகேயனுக்கு எது உண்மை தெரியுமான்னு அமலாக்கத்துறை விசாரிக்க போறாங்க அப்படின்னு ஒரு சில செய்திகள் சோசியல் மீடியால பரவுது. அது ஒரு சில டிவி சேனல்ஸ்லேயே வந்துருச்சு. உண்மையிலேயே இப்ப நம்ம எல்லாம் என்ன எதிர்பார்க்கிறோம்னா, தவறு செஞ்சிருந்தாங்க அப்படின்னா உடனடியாக, அதாவது தட்கல்ல ட்ரெயின் டிக்கெட் போடுற மாதிரி நீங்க உடனடியாகவே இதுக்கு வந்து நடவடிக்கை எடுங்க, அவங்கள வச்சு விசாரிங்க, யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்களோ கடைசி மனிதன் வரைக்கும். இது இந்த வழக்குன்னு மட்டும் கிடையாது, எல்லா வழக்குலையும் இதே போல துரிதமான செயல்பட வேண்டும் என்பது மக்களின் எதிர்பார்ப்பா இருக்குது. உண்மையிலேயே இவங்க ஏதோ தவறு செஞ்சிருக்காங்க அப்படின்னு மக்களை எது யோசிக்க வைக்குதுன்னா, இவங்க எல்லாரும் இப்போ டிசப்பியர் ஆயிருக்காங்க இல்லையா, டக்குன்னு மறைஞ்சிட்டாங்க பாருங்க. ஒருத்தர் தலைமறைவுன்னு சொல்லப்படுது, ஒருத்தர் வெளிநாட்டுக்கு ஓடிட்டார் அப்படின்னு சொல்லப்படுதுல, இது எல்லாம் தான் இப்போ மக்களை யோசிக்க வைக்குது. நீங்க தப்பு பண்ணல அப்படின்னா, இந்த TASMAC MD, அவர் பேர் விஷாகன், அவர் வந்து துணை முதலமைச்சருக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தர் அப்படின்னு சொல்லப்படுது. அவரை துருவி துருவி 2-3 நாட்கள் விசாரணை நடத்தினாங்க இடி அதிகாரிகள். அந்த நேரத்தில் அவர் பல விஷயங்களை வெளியில உடைச்சிட்டாரு, சொல்லிட்டாரு, எனக்கு வந்து கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் இது, தேர்தல் நேரங்களில் எனக்கு இவ்வளோ பணம் இவ்வளோ டார்கெட் அவங்க சொல்லியிருந்தாங்க, அதை தான் நான் பண்ணேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டாருன்னு டிவியில் நிறைய தகவல்கள் வருது. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னைக்கு ஷாக்கிங்காக உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. என்ன அப்படின்னா, ED department should know their limits. அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள தகுதிக்கு மீறி அவங்க வந்து வேலை செய்யக்கூடாது, TASMAC டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் இந்த அளவுக்கு உள்ள போயெல்லாம் நோண்டக்கூடாது அப்படின்னு கோர்ட் உத்தரவு போட்டிருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, உச்சநீதிமன்றத்தில் எவ்வளவோ உத்தரவு நிலுவையில் இருக்கு, போட வேண்டிய உத்தரவு. நீட் தேர்வில் அவ்வளவு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அதே போல் மக்கள் மாணவர்கள் வந்து அவ்வளோ விஷயத்துக்கு கல்வி சம்மந்தப்பட்ட நிறைய வழக்குகள் நிலுவையில் இருக்கு, ஊழல் சம்மந்தப்பட்ட நிறைய வழக்குகள் இருக்கு. அதிலெல்லாம் வந்து உத்தரவு பிறப்பிச்சு உடனடியாக கைது செய்ய வேண்டும், தவறு செய்தவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் அப்படிலாம் சொல்லாம தவறு செஞ்சவங்களை நாங்கள் நெருங்கிட்டோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. உண்மையா பார்த்தீங்கன்னா இன்னும் நெருங்கவே இல்லை. அதுக்குள்ள உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது, நாங்கள் வந்து சொல்றதை தான் நீங்க கேட்கணும், நீங்க வந்து இந்த உத்தரவை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்போ இந்த உச்சநீதிமன்றம் போட்ட இந்த உத்தரவையும் ஐயா ஸ்டாலின் அவர்கள் திடீரென்று டெல்லி பயணம் செய்யறாரு. இது எல்லாத்தையும் முடிச்சு போட்டு நிறைய விமர்சகர்கள் பேசுறாங்க. ஏன் அப்படி நமக்கு இந்த பேச்சு வருது? இது வரைக்கும் 2016 அம்மையார் ஜெயலலிதாவும் ஐயா கலைஞர் அவர்களும் மறைவுக்கு பிறகு எத்தனை வழக்குகள், எத்தனை இடி ரைடுகள் நடந்திருக்கு? ஒரு வழக்கிலையாவது யாராவது ஒருத்தர் குற்றவாளின்னு சொல்லி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி அவங்கள கைது செய்யப்பட்டிருக்காங்களான்னு கேட்டால் இது வரைக்கும் ஒருத்தருமே இல்லை. அப்போ என்ன உண்மையிலேயே அப்போ நமக்கு கேள்வி எழுது, இப்படி அச்சுறுத்தி மிரட்டி ஒரு சில வழக்குகள் அவங்கள லாக் பண்ணிட்டு தேவையான டிமாண்ட்ஸை வந்து பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்காக இந்த ரைடு நடத்தப்படுது அப்படின்னு இருக்கு. இல்லை உண்மையிலேயே டெல்லியில் நடந்தது போல உண்மை குற்றவாளிகளை நாங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு இடி அதிகாரிகள் வேலை செய்கிறாங்க அப்படின்னா மக்கள் அதை மனப்பூர்வமாக வரவேற்பாங்க. எல்லா அரசியல் கட்சிகளும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து மது ஒழிப்பு தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இப்போதான் தெரியுது, இடி அதிகாரிகள் உள்ள போயிட்டு வெளியே வரும்போது சமீபத்தில் நடந்த 2-3 ஆண்டுகளுக்குள்ளேயே 3000 கோடி வந்து ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மக்கள் எல்லாத்துக்கும் புரியுது. இவ்வளவு கையாடல் நடக்கும்போது, இவ்வளவு வருமானம் வரும்போது இந்த துறை எப்படி மூடுவாங்க? அப்போ என்னன்னா பேச்சுவார்த்தை நடத்தி வச்சுக்கிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளும் கட்சியும் சரி எதிர்கட்சியும் சரி அவங்களாம் பேசி வச்சுக்கிறது. நீங்க வந்தாலும் மது ஆலைகளை மூடிடாதீங்க, நாங்க வந்தாலும் மூட மாட்டோம், நமக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போட்டுக்கலாம் அப்படின்னு. இப்போ நமக்கு என்ன கேள்வி எழுதுனா, இவ்வளவு பிரச்சனை இருக்குல்ல ஒரு துறையில, இவ்வளவு பிரச்சனை, பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா விற்கிறாங்க, பிளாக்ல விற்கிறாங்க, டெண்டர் எடுக்கிறதுல முறைகேடு, இப்படி ஒரு துறை தேவையா? இதுல எந்த துறை அமைச்சர் நீங்க சொல்லணும்? TASMAC துறை அமைச்சர் அப்படிதானே சொல்லணும். மது ஒழிப்புத்துறை அமைச்சர், எந்த மதுவை நீங்க ஒழிச்சீங்க? ஒரு மதுவையும் ஒழிக்கல. அது திமுக ஆகட்டும் அதிமுக ஆகட்டும், இனிமேல் ஒரு மாற்று அரசியல் வந்து அவங்க மதுவை ஒழிச்சா மட்டும்தான் உண்டு. மக்களாகிய நாமல் தான் மீண்டும் மீண்டும் முட்டாளாயிட்டு இருக்கோம். உடனே எல்லாரும் சொல்லுவாங்க, பெண்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க, சே பாவங்க, முதலமைச்சர் கஷ்டப்பட்டு கொடுக்குறாரு, கஷ்டப்பட்டு கொடுக்குறாரு வீட்டில். அதே 1000 வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்மகன் என்ன பண்ணிடுறாரு, நேராக கொண்டு போய் TASMACல கொடுத்துறாரு. ஸோ அது எப்படி மாறிடுதுன்னா கிவ் அண்ட் டேக் பாலிசி. நான் உனக்கு 1000 ரூபா கொடுக்குறேன், நீ திரும்ப வந்து 2000 ரூபா கொடு. எத்தனை பேப்பரில் பார்க்குறோம், பொங்கல் முடிஞ்சோடனே 16,000 கோடி வசூல், தீபாவளி முடிஞ்சோடனே 20,000 கோடி வசூல். இந்த டார்கெட் ஒவ்வொரு முறையும் அச்சீவ் பண்ணிட்டே போறாங்க. அப்போ மக்கள் தீர்மானிக்கணும், மதுவை ஒழிக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம், அவங்கள தான் நாங்கள் அங்கீகரிப்போம் அப்படின்ற ஒரு பயத்தையும் அச்சத்தையும் நீங்க அரசியல்வாதிகளுக்கு ஏற்படுத்தணும். இப்படி ஒரு துறையில வந்து இவ்வளவு ஊழல் முறைகேடு நடந்து தமிழ்நாடு பேரு எல்லா பக்கமும் சந்தி சிரிக்குது. இந்தியா முழுக்க TASMAC scam, TASMAC ஸ்கேம்னு நீங்க யூடியூப்ல போய் தட்டி பாருங்க, சோசியல் மீடியா தட்டி பாருங்க, எல்லாரும் கேவலப்படுற அளவுக்கு ஒரு ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு. ஆனா இதை பத்தி நம்ம யாருக்குமே கவனிக்கிறதுக்கு நேரம் இல்லை. எனவே உயர்நீதிமன்றத்துக்கும் உச்சநீதிமன்றத்துக்கும் ஒரு வலுவான வேண்டுகோள் என்னவென்றால், இதுவரையும் நிலுவையில் இருக்கக்கூடிய நேர்மையான வழக்குகளுக்கு நேர்மையான தீர்ப்பையும் நியாயத்தையும் பெற்றுத்தர வேண்டும் என்பது உங்களின் கடமை. அதுவே மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அமலாக்கத்துறை உண்மையை வெளிச்சத்திற்கு கொண்டு வருமா அல்லது அரசியல் காரணங்களுக்காக வெறும் கண்துடைப்பு நாடகம் நடத்துமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.